அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே பெண்ணின் கையை கட்டி வாயில் துணியை திணித்து அவரை பாலியல் வன்கொடுமை செய்த நபரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிருங்க. நீங்க இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்ப நாம வீடியோக்குள்ள போலாம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதுடைய பெண் ஒருவர் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தனது கணவரை பிரிந்து தனது மகன்களுடன் தாய் வீட்டில் வசித்து வந்தார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவரது தாயும் இறந்து விட்டார். அதன் பிறகு அந்த பெண் அச்சரம்பட்டு கிராமத்தை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு வயது நபருடன் பழக்கம் ஏற்பட்டு தற்போது அவருடன் வசித்து வருகிறார். கோட்டக்கரை காலனி மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர்தான் காத்தவராயன். இவருடைய மகன்தான் சேட்டு என்கிற கவிதாசன். இவருக்கு இருபத்தி ஒன்பது வயதாகிறது. இவரது மனைவி குடும்ப தகராறில் பிரச்சனை ஏற்பட்டு சொந்த ஊருக்கு சென்று விட்டதால் அச்சரம்பட்டு நபருடன் வசித்து வந்த சகோதரி முறையான முப்பத்தி ரெண்டு வயது பெண்ணை வீட்டிற்கு சமைப்பதற்கு அழைத்திருக்கிறார். அதுபோன்றே அந்த பெண்ணும் சேட்டு வீட்டிற்கு சமைக்கச் சென்றும் உள்ளார். அப்போது மது போதையில் இருந்த சேட்டு வீட்டின் கதவை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டு அந்த பெண்ணின் வாயில் துணியை திணித்து கைகளையும் கட்டி போட்டு அவரை பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கிறார். இது குறித்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். அதன் பேரில் தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து கவிதாசனை அதிரடியாக கைதும் செய்துள்ளனர்.